அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கஷ்டங்கள் ஒன்று மாற்றி ஒன்று வந்துகிட்டே இருக்கும். ஜாதகத்தில் கிரக சூழ்நிலைகள் எல்லாமே சரியாக இருந்தாலும் எங்கே போய் கேட்டாலும் உங்களுக்கு நல்லா இருக்கே டைமு அப்படின்னு சொன்னாலும் ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துட்டு தான் இருக்கும். முன்னேற்றத்தை நோக்கி நம்மளுடைய வாழ்க்கை வந்து போகாது, தடைபடும். நிறைய காரியங்கள் வந்து கைகூடி போகிற மாதிரி இருக்கும், ஆனால் பார்த்தா கெட்டு போயிடும், அது அப்படியே வந்து நின்று போயிடும்னு வச்சுக்கோங்களேன். இது போல் சுபகாரியங்களில் தடைகள். இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம முன்னோர் வழிபாடு, பித்ருக்கடன் இதெல்லாம் வந்து சரியாக செய்யாததுனால தான். நம்மளுடைய முன்னோர்கள் பார்த்திங்கன்னா இதெல்லாம் கரெக்டாக வந்து செஞ்சு வந்தாங்க. ஆனால் இப்போது நம்மளுடைய காலகட்டத்தில் நம்ம நின்று ஒரு நிமிஷம் சாமி கும்பிட்றதுக்கே டைம் வந்து பத்த மாட்டேங்குது. சக்கரை மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கும். காலில் சக்கரத்தை கட்டிட்டு ஓடுறாங்கன்னு சொல்கிறாங்க பாருங்கள், அந்த மாதிரி ஓடிட்டுருக்கோம். அப்படி இருக்கும்போது நம்ம முன்னோர் வழிபாடு செய்கிறது, விரதம் இருக்கிறது இதெல்லாம் அப்படியே காலப்போக்கில் அப்படியே மருகி போயிடுச்சு. இப்படி நீங்கள் மற்ற நாட்களில் முன்னோர்களை நினச்சி வழிபாடு செய்யலினாலும் கூட அமாவாசை நாள் வரும்போதும் அடுத்தது இறந்தவர்களுடைய அந்த திதி உங்களுக்கு ஞாபகம் இருந்ததுன்னா அந்த திதி ஞாபகம் வச்சுக்கோங்க, தேதி கிடையாது, திதி. தேதி அன்று நம்ம நிறைய பேர் வந்து நினைவஞ்சலி வந்து கொண்டாடுறோம். ஆனால் அது வந்து இவங்க இறந்து இத்தனை வருஷம் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி கணக்கு தான் வச்சுக்க முடியுமே தவிர திதி, அவங்க இறந்த திதியில் வழிபாடு செய்யும்போது தான் நமக்கு தக்க பலன்கள் வந்து கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, எங்களுக்கு திதியெல்லாம் தெரியாது, அந்த சமயத்தில் நாங்கள் அதெல்லாம் நோட் பண்ணி வைக்கல அப்படிங்கிறவங்களாம் அமாவாசை நாளை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். அதுவும் வருஷத்தில் மூன்று அமாவாசை வரும் பாருங்க, பெரிய அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை. அதெல்லாம் பார்த்திங்கன்னா அற்புதமான நாட்கள்னு சொல்லலாம். அதை நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கிட்டோம்னாவே நம்ம இது போல் பிரச்சனைகள்ல இருந்து நம்மளை காப்பாற்றிக்க முடியும். முன்னோர்களுடைய ஆசி பரிபூர்ணமாக நமக்கு கிட்டும். சரி, இப்போ இந்த முறை நமக்கு ஜூன் மாதம் அமாவாசை திதியானது எப்போ தொடங்குது, எப்போ முடியுது, எந்த மாதிரி வழிபாடு செஞ்சால் நம்மளுடைய முன்னோர்கள் ஆசி பரிபூர்ணமாக நமக்கு கிட்டும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு வாழ்க்கையில் உண்டாகும் என்பது குறித்து பார்த்தரலாம். இந்த முறை நமக்கு ஜூன் மாதம் இருபத்தி நாலாம் தேதி ஆனி மாதத்தின் பத்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று மாலை ஆறு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடங்கள் அப்படிங்கும்போது இந்த அமாவாசை திதியானது தொடங்குது. இது எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஆனி மாதத்தின் பதினொன்றாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு நமக்கு மாலை ஐந்து மணி அப்படிங்கும்போது முடியுது. இப்போ நம்ம எப்போ முன்னர் வழிபாடு செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் சூரிய உதயம் போது அமாவாசை திதியானது எந்த அன்னைக்கு இருக்குதோ அன்னைக்கு தான். அதாவது அப்போ புதன்கிழமை தான் நம்ம வழிபாடு வந்து செய்யணும். இப்போ புதன்கிழமை நீங்கள்
மாலை ஐந்து மணிக்கு மேலே ஒரு ஆறு முப்பது அப்படிங்கிறதுக்குள்ளே வந்து நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றணும். அதாவது இருட்டுறதுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் ஏற்றணும்.
இப்போது ஒவ்வொருத்தங்களும் அவங்கவுங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி அந்தணர்களை வீட்டுக்கு அழைச்சி தர்ப்பணம் எல்லாம் பண்ணுறது இது மாதிரியெல்லாம் பண்ணுவாங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ஆற்றங்கரையில் போயிட்டு பண்ணுவாங்க. நமக்கு அந்த மாதிரிலாம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு அமையலைன்னா கூட நான் சொல்லக்கூடிய இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றுனீங்கன்னாவே போதும், வாழ்க்கையில் இது வரைக்கும் நீங்கள் பட்ட அத்தனை விதமான கஷ்டங்களும் தவிடு பொடியாகும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இந்த தீபத்தை யாரெல்லாம் ஏற்றலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் ஏற்றலாம். பெண்கள் இது பீரியட்ஸ் டைமில் ஏற்றலாமா அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு வேறு வழியே இல்லை, ஆப்ஷன் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் வந்து இதை ஏற்றி வைக்கலாம். இல்லை வீட்டில் கணவர் இருக்கிறாருன்னா அவர்கிட்ட சொல்லி கூட நீங்கள் இந்த தீபத்தை வந்து ஏற்றலாம். இப்போ ஒவ்வொருத்தங்களுக்கு சந்தேகம் வரும், முன்னோர் வழிபாடுன்னா இப்போ எங்கள் வீட்டில் என்னுடைய அம்மா அப்பாலாம் நல்லா இருக்காங்க, என் கணவருடைய அம்மா அப்பாவும் நல்லா இருக்காங்க, அதே எங்கள் மாமனார் மாமியார் எல்லாம் நல்லா இருக்காங்க, நாங்கள் இந்த தீபத்தை ஏற்றலாமா அப்படின்ட்டு. முன்னோர்கள் அப்படின்னா இவங்களோட மட்டும் போகாது, நம்மளுடைய கணவருடைய தாத்தா பாட்டி அந்த மாதிரியும் வந்து கணக்கெடுத்துக்கணும், சரிங்களா? அதனால் நம்ம இந்த வழிபாடு செய்யறது நல்ல பலனை நமக்கு கொடுக்கும். அதனால் மாமனார் மாமியார் இருக்காங்க, அம்மா அப்பா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தட்டி கழிக்காதீங்க. சரி, இப்போ நான் சொல்கிற இந்த தீபத்தை எப்படி ஏற்றணும், இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னா, இதுக்கு வந்து சின்னதாக ஒரு வாழை இலை வந்து எடுத்துக்கிறது சிறப்பு. அதாவது தலைவாழை இலையே எடுத்துக்கணுன்ட்டு கூட இல்லை, ஒரு சின்ன துண்டு வாழை இலை கிடச்சிச்சு அப்படின்னா கூட போதும், அதை நீங்கள் எடுத்துக்கலாம். எங்களுக்கு வாழை இலை வந்து கிடைக்காதுங்க அப்படின்னு நினைக்கிறவங்க சின்னதாக ஒரு தட்டு எடுத்துக்கலாம். அந்த தட்டு நம்ம சில்வர் தட்டு எடுத்துக்கிட்டாலும் ஓகே, இல்லை பித்தளை காப்பர் போன்ற தட்டு வச்சுருந்தாலும் சரி, அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் நீங்கள் மஞ்சள் குங்குமமெல்லாம் இடக்கூடாது, அது கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதெல்லாம் நீங்கள் எதுவும் இட வேண்டாம். அடுத்து ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து நம்ம எடுத்துக்கணும். சுத்தமான குடிக்கக்கூடிய தண்ணீராக இருக்கணும், எச்சில் படாத தண்ணீராக இருக்கணும். இப்போ ஆர்ஓ வச்சுருக்கிறவங்க அதிலே டைரெக்டாக வந்து பிடிச்சிக்கலாம். இன்னும் சில பேர் நிறைய குடி தண்ணீர் வந்து சேகரித்து வைக்கும் பழக்கம் இருக்கும் இல்லையா, அதில் இது வரைக்கும் யூஸ் பண்ணாத தண்ணி இருந்துச்சுன்னா அதை வந்துட்டு நீங்கள் ஒரு டம்ளரில் எடுத்துக்கோங்க. சில்வர் டம்ளர்லேயே எடுத்துக்கலாம். சொம்பில் எடுத்துக்கிறது இன்னும் சிறப்பு. நிரம்ப நிரம்ப எடுத்துக்கணும், சரிங்களா? குறைவாக வந்து எடுக்கக்கூடாது. அடுத்து சின்னதாக ஒரு மண்ணகல் வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒரு மண்ணகல் புதுசாக வாங்கிட்டீங்கன்னா கூட மாதம் மாதம் அமாவாசை அன்னைக்கு இதே விளக்கையே நீங்கள் பயன்படுத்தி ஏற்றிக்கலாம். இப்போது ஒரு எமர்ஜென்சியில் நாங்கள் இருக்கோம், எங்களுக்கு இப்போ போய் விளக்கெல்லாம் வாங்க முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா, இப்போ கார்த்திகை தீபத்துக்கு வாங்கின விளக்குலேயே ஏதாவது புது விளக்கு நல்லதாக இருந்துச்சுன்னா அதை நீங்கள் க்ளீன் பண்ணி இந்த தீபம் ஏற்றுவதற்கு பயன்படுத்திக்கலாம். இதையும் வந்து நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணிக்கோங்க. மஞ்சள் குங்குமமெல்லாம் இடாதீங்க, நம்ம முன்னோர்களுக்காக தான் ஏற்றுறோம், அதனால் நம்ம அதில் இட தேவையில்லை. இப்போ இதில் சுத்தமான நல்லெண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. அடுத்தது பஞ்சுத்திரி வந்து போட்டுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா நவதானியம் வந்து தேவைப்படுதுங்க. நவதானியம் வந்து எல்லா கடைகள்லையுமே கிடைக்குது. அப்படியே பேக்கிங்காகவே வந்து விற்கிறாங்க, எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு சேர்த்து விற்கிறாங்க. நீங்கள் அந்த மாதிரி ஒன்று சின்னதாக வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா நல்லது. இப்போ அந்த நவதானியத்தை எடுத்து நம்ம எடுத்து வச்ச அந்த வாழை இலையிலையோ அல்லது தட்டுலேயோ வந்துட்டு பரப்பி வச்சுக்கணும். இதுக்கு மேலே ஒரு சிறு துண்டு வெல்லம், இந்த வெள்ளைக்கட்டி இருக்கு இல்லையா, அச்சு வெல்லமோ இல்லை குண்டு வெல்லமோ ஏதாவது ஒன்று, ஒரு சிறு துண்டு எடுத்து இந்த
நவதானியத்துக்கு மேலே வச்சுருங்க. இப்போ இதுக்கு மேலே இந்த மண்ணகலை வச்சுக்கோங்க. இப்போ பக்கத்தில் தண்ணியும் வந்து வச்சிடணும். இப்போ நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றி வைக்கணும். இந்த தீபத்தை எங்கே ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிலைவாசல் படிக்கு வெளியில். ஏன்னா இந்த முன்னோர் தீபத்தை நம்ம உள்ளே ஏற்றுவது அப்படிங்கிறத காட்டிலும் வெளியில் வந்து ஏற்றுவது சிறப்பு. அடுத்து இந்த தீபத்துக்குள்ளாரையும் அந்த எண்ணெய் இருக்கு இல்லையா, அதில் கொஞ்சம் நீங்கள் இந்த நவதானியத்தை ஒரு நாலஞ்சு எடுத்து போடுறது அப்படிங்கிறது விசேஷம். இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், எங்களுக்கு வந்து திடீர்னு வீடியோ பார்த்ததுனால நவதானியம் வந்து ரெடி பண்ண முடியல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கைப்பிடி அளவுக்கு அரிசி போட்டுக்கோங்க. பச்சரிசி போட்டுக்கிட்டிங்கனாலும் சரி, இல்லை வீட்டில் என்ன அரிசி இருந்தாலும் சரி, அதை கைப்பிடி அளவுக்கு போட்டுட்டு நான் சொன்ன மாதிரியே கொஞ்சம் வெள்ளைக்கட்டி அது மேலே வச்சு அதுக்கு மேலே இந்த தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றுங்க. இந்த தண்ணீரை நீங்கள் பக்கத்துலேயே வந்து வச்சுருங்க. சரி, இப்போ இந்த தீபம் வந்து தானாக குளிரணுமா இல்லை நாமளே வந்து எண்ணெய் தீர்ந்தது குளிர வச்சிடணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது தானாகவே மலை ஏறட்டும். அதை பற்றியெல்லாம் நீங்கள் இது பண்ண வேண்டாம். இது காற்று காலமாக இருக்கிறதுனால ஏற்றி வச்சு கொஞ்ச நேரத்துலேயே கூட அணையும். அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து வருத்தப்படாதீங்க. நீங்கள் ஏற்றி வைக்கிறது உங்களுடைய கடமை. முடிஞ்ச அளவுக்கு அணையாத மாதிரி இந்த தடுப்புகள் நிறைய ஐடியாஸ்லாம் வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது பண்ணி கொஞ்ச நேரம் எரியற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்புறம் அது அணைஞ்ச பிறகு என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த தண்ணி இருக்குது இல்லையா, அதை வந்து வீட்டில் இருக்க ஏதாவது செடி கொடிக்கு வந்துட்டு நீங்கள் ஊற்றி விட்டுருங்க. இந்த பருப்பு வகைகளையோ அல்லது அரிசியோ நம்ம அந்த தட்டில் வச்சுருந்தோம் பாருங்கள், வெல்லத்தோடு சேர்த்து அதை வந்துட்டு நீங்கள் காக்கை குருவிகளுக்கோ பசுமாட்டுக்கோ வந்து தானமாக கொடுங்க. முடிஞ்சளவு அன்னைக்கே வந்து நீங்கள் எறும்புகளுக்கோ பறவைகளுக்கோ அது இருக்கிற இடத்துல நீங்கள் போட்டு விட்டுட்டு வந்துட்டீங்க அப்படின்னா போதும். அது எந்த நாளில் வேணால் எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம போடுறது வந்து இந்த அமாவாசை நாளில் போடுறது சிறப்பு. ஏன்னா அது இன்னும் நமக்கு அதிகப்படியான பலனை வந்து கொடுக்கும். அதனால் கொஞ்ச நேரம் தீபம் எரிஞ்சு அணைஞ்சதுக்கப்புறமா நீங்கள் இதை எடுத்துகிட்டு போயிட்டு இது போல் தானமாக வந்து போட்டுட்டு வந்துடுங்க. நவதானியம் பயன்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அது கிடைக்கல அப்படிங்கும்போது மட்டும் அரிசியை வந்து பயன்படுத்துங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த தீப முறைங்க. இதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையே வந்து மாறும். நீங்கள் என்னென்னவெல்லாம் ஆசைப்பட்டீங்களோ அது எல்லாமே வந்து கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.